தோலா அண்ட் தோழர்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பாக நடந்த பயிற்சி ஆட்டம், அதாவது சேப்பாக்கத்தில் வந்துட்டு செதுக்கி இருக்காருங்க. அஸ்வினை வந்துட்டு அள வச்சுட்டாருங்க. என்னால் இவருக்கு ஓவர் போட முடியாது ஏன்னு வெளியேறிட்டார் என்றே சொல்லலாம். அதாவது ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிட்டார் என்றே சொல்லாங்க. என்ன ஆட்டிங்கிறீங்க ப்ரோ? உண்மையிலேயே சொல்கிறேன் ப்ரோ, இந்த மனுஷனுக்கு வயசே ஆகலை கைஸ் என்று தான் சொல்லணும். என்ன மனுஷங்க, அதாவது வேற பரிமாணத்தில் என்னை இந்த இயர் பார்க்க போறீங்கன்னு நம்ம எம்எஸ் dhoni ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டு தாங்க வந்தார். ஆரம்பிக்கலாங்களான்னு. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ipl ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த வருடம் முதல் மேட்ச் வந்துட்டு நடப்பு champion K K R versus Virat Kohli. ஓகேவா? அதாவது virat kohli தான் வருது. ஆர்சிபி டீமோட அடையாளமே உயிரே அவர் தாங்க, உயிர் மூச்சே அவர் தான். பட் அவர் சாம்பியன், அவர் டிராஃபி வின் பண்ணாலும் நமக்கு ஹாப்பினஸ் தான். ஓகேவா? இந்த சூழலில் முதன்மையாக முதன்மையாக வந்துட்டு csk தான் ப்ராக்டிஸை விறுவிறு விறுவிறுன்னு ஆரம்பித்தார்கள் என்று சொல்லாங்க. இரு அணிகளாக பிரிஞ்சு csk ஒரு டீமில் வந்துட்டு dhoni கேப்டன், இன்னொரு டீமில் ருத்து கேப்டன். ஓகே, இந்த சூழலில் ஸ்பீடு ஸ்டெம்பிங் ஜீரோ புள்ளி ஜீரோவில் வந்துட்டு ஒரு ஃபாஸ்ட் ஸ்டெம்பிங் பண்ணியிருக்காருங்க dhoni. வயசே ஆகலை. பக்கத்தில் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த ஜடேஜா என்ன தலை, அந்த மாதிரி அவரோட மைண்ட் செட் இருந்ததுங்க. பிரிச்சிட்டார் ஸ்டெம்பிங்கில் வந்துட்டு ஒரு புயல் வேகம் என்று தாங்க சொல்லணும். மற்ற கீப்பருக்கும் இவருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்னன்னா, ஒரு பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணும்போது பால் வரும் இல்லையா பின்னாடி, அப்படியே கை பின்னாடி போய் அதுக்கப்புறம் முன்னாடி வரும். இவர் அப்படியே முன்னாடி இருந்தே அந்த பெயிலை தட்டி விட்டுருவாருங்க மின்னல் வேகத்தில். அப்படிதான் ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு ஒரு ஸ்டெம்ப் பண்ணாரு. ashwin வந்துட்டு ஏமாத்தி அகட்டால பந்த போட, அதாவது இறங்கி வந்தாருங்க, ஆஃப் சைடு போட்டார். ஓகே, அப்படி dhoni பிடிச்ச வித்தின் செகண்ட்ல பெயில தட்டி விட்டாருங்க. ஜீரோ புள்ளி ஜீரோ செகண்ட்ல வந்துட்டு அந்த ஸ்டெம்பிங் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இவரை மாதிரி உலகத்தில் எந்த ஒரு கீப்பரும் வந்துட்டு இவ்வளோ ஸ்பீடாக ஸ்டெம்பிங் பண்ணதில்லைங்க. அந்த மிஷின் டேட்டாவே சொல்லப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, பேட்டிங்கில் தான் சாரி கீப்பிங்கில் தான் மனுஷன் இன்னும் வயசாகல, ஃபயர் மூடில் இருக்காருன்னா அடுத்து பேட்டிங்கில் கிளம்புறங்கினாருங்க. ருத்ராஜ் டீம் வந்துட்டு நூற்றி எழுபது ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. மாற்றி மாற்றி பவுலிங் போட்டுக்கலாம். ஓகேவா, இரண்டு அணிகளாக பிரிஞ்சாலும் அந்த டீம்ல இருந்து இந்த டீம் பவுலிங் போட்டுக்கலாம், இந்த டீம்ல இருந்து அந்த டீம் பவுலிங் போட்டுக்கலாம். அண்ட் ashwin வந்தார், அவரோட சொந்த மண்ணு சொந்த கோட்டை. ஓகேவா, அவர் தான் ராஜா கிங் மேக்கர்னு நினச்சேங்க. ஆனால் சிப்பாய் மாதிரி ஆக்கிட்டாரு. குயினாக விளையாண்டாருங்க. செஸ்ஸில் வந்துட்டு குயின் தான் பவர். குயினாக விளையாண்டாரு பாருங்க நம்ம எம்எஸ் dhoni. அந்த நடராஜா சாட்டு ஒன் ஃபார்ட்டி மீட்டர் சிக்ஸர் தூரம் வீசியிருக்காரு. அப்படி காலை தூக்கி அடிச்சாரு, முட்டி போட்டு அடிச்சாரு. செம்ம ஃபார்மில் இருக்காருங்க. ஃபயர் மூடு, அதாவது பழைய விண்டேஜ் dhoni தான் அந்த கிப்பியில் வருவார் பார்த்தீங்களா. dhoni கங்குலி கேப்டன்சியில் இறங்கி வந்து சண்டை செய்வாருங்க. அந்த மாதிரி தூக்குறாருங்க. அஸ்வினோட ஒரே ஓவரில் ஐந்து சிக்ஸர் வீசினாரு, ஒரு பவுண்டரி, ஐயாறு முப்பது முப்பத்தி நாலு வெளியேறிட்டாரு. இந்த ஆளுக்கு நான் பவுலிங் போட்டேன்னா என்னோட ஒட்டுமொத்த ஹோப்பும் போயிடும், என்னோட நம்பிக்கையும் போயிடும், நான் போட மாட்டேன்னு கதறிட்டாருங்க. அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா அஸ்வினை ஆன் the கிரவுண்டில் சொந்த மண்ணில் வந்துட்டு புதைச்சிருக்காரு என்றே சொல்லலாம். அஸ்தி ஆக்கியிருக்காருங்க எம்எஸ் dhoni. முப்பத்தி ஒரு பந்தில் முதன் முறையாக அவர் சதம் வீசியிருக்காரு ப்ராக்டிஸ் மேட்சில். இதுவரை பதினேழு வருட ipl ஹிஸ்டரியில் ப்ராக்டிஸ் மேட்ச்சில் அவர் முப்பத்தொம்போது முப்பத்தோரு பந்தில் சதம் வீசினது கிடையாதுங்க. சதம் வீசியிருக்காரு. இன்னொரு ஒரு குட் நியூஸ் என்னன்னா, டாப் ஆர்டரில் வந்து அவர் பேட் பண்ண போறாருங்க. இந்த ஆட்டத்தை பார்த்த எதிரணிகள் இருக்காங்க இல்லையா, ஒம்பது எதிரணிகள் அவ்வளோதான் ஆகி போயிருப்பாங்க, ஒன்றுக்கு விட்டுருப்பாங்க என்று சொல்லலாம். அந்த லெவல் ஃபார்மில் இருக்காருங்க. ஏன்னா ashwin இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கார். ஓகேவா, டிஎன்பி லீக்கு விளையாடுறாரு, T N P league and same time பார்த்தீங்கன்னா ipl விளையாடுறாரு, டெஸ்ட்டில் விளையாடுறாரு. அப்படிப்பட்ட ஒரு பவுலரையே பதற விட்டுருக்காரு, பகுல் இல்லாமல் சதற விட்டுருக்காருன்னா அது சொல்ல வார்த்தையே இல்லை. பதினோரு சிக்ஸர் வந்துட்டு வீசியிருக்காரு. அண்ட் ஏழு பவுண்டரி அடித்து முப்பத்தி முப்பத்தி ஒரு பந்தில் அதிவேகமாக சதம் வீசியிருக்காருங்க நம்ம எம்எஸ் dhoni. குறைந்த பந்தில் முப்பத்தி ஒரு பந்தில் எம்எஸ் dhoni சதம் அடிப்பது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. கொஞ்சம் டாப் ஆர்டரில் வந்து இறங்குறாரு, ஒன் டவுன் ஆர்டர், அப்படி இல்லைன்னா நாலாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக வந்து இறங்கி இறங்கி செஞ்சிருக்காரு என்று சொல்லலாம். ஒரு பக்கம் ஃபாஸ்ட் ஸ்டம்பிங், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு பந்தில் சதம், அதுவும் நம்பர் ஒன் ஸ்பின்னருங்க. ashwin ஓட ஆறு பந்துலையுமே ஆறு சிக்ஸர் வீசியிருப்பாரு. ஜஸ்ட் மிஸ்ல ஒன் பவுன்ஸ்ல கடைசி பால் ஃபோர் போய்விட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அண்ட் ஃபைனலாக வந்துட்டு இருபது ஓவரில் ருத்ராஜ் டீம் நூற்றி எழுபது ரன் அடிச்சிருந்தாங்க. பதினாலு ஓவரில் வந்துட்டு சேஸ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. கடைசி வரை not out பேட்ஸ்மேனாக நம்ம எம்எஸ்டி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது.